அருமையான கிராம ஜனமே, ஆண்டவர் இயேசு உங்களை ரொம்ப நேசிக்கிறார். ஆண்டவர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். இந்த கிராமத்துல ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆண்டவர் ரொம்ப நேசிக்கிறார். இயேசு கிறிஸ்து பற்றி உங்களுக்கு நாங்க சொல்ல வந்திருக்க காரணமே, வானத்தையும் பூமியும் அண்ட சராசரங்களையும் படைத்த ஆண்டவர் இயேசு அவரே வல்லமையானவரும் அற்புதமானவரும் அதிசயமான தேவனாகிய கர்த்தர். அவர் உங்கள் குடும்பத்துக்கு சமாதானம் கொடுக்க, சந்தோஷத்தை கொடுக்க, விடுதலை கொடுக்க வந்திருக்கிறார். அருமையான ஜனமே, உங்கள் குடும்பத்தில் ஆண்டவர் இயேசு மிகுந்த சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் விடுதலையும் அவர் தருகிறவராய் இருக்கிறார். இயேசுதான் இந்த உலக ரட்சகர். நம்மை ரட்சிக்க, நம்மை மீட்க, நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய சாபங்களுக்காக தன்னுடைய உயிரையே கொடுத்தார் இயேசு. அந்த இயேசுதான் உங்களை வாழ வைப்பார். அந்த இயேசுதான் உங்களை உயர்த்துவார். அந்த இயேசுதான் உங்க கண்ணீரை துடைப்பார். அந்த இயேசுதான் உங்க கவலையெல்லாம் போக்குவார். நீங்க அநேக வேதனையோடும் கண்ணீரோடும் கவலையோடு இருக்கலாம். ஆனா ஏசப்பா மேல உங்க பாரத்தை வைங்க. ஏசப்பா கிட்ட உங்க கஷ்டத்தை சொல்லுங்க. அவர் நிச்சயமா உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். ஏன்னா நம்ம ரட்சிக்க தான், நமக்கு விடுதலை கொடுக்க தான், நம்ம ஆசீர்வதிக்க தான் ஏசப்பா இந்த பூமிக்கே வந்தார். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு இந்த பூமிக்கு வந்தார். ஆகையினாலே இந்த நாளிலே இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க எந்த பிரச்சனையில இருந்தாலும், எந்த கஷ்டத்துல இருந்தாலும், எந்த வியாதியில இருந்தாலும், எந்த பிசாசு போராட்டத்தில் இருந்தாலும், மந்திர சூன்யத்தில் இருந்தாலும் ஏசப்பா உங்களை விடுதலை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்து அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இயேசு நமக்காக சிலுவை சுமந்தார். இயேசு நமக்காக ரத்தம் சிந்தினார். நம்ம பாவத்தை ஏற்றுக்கொண்டார். பரலோகத்துக்கு வழி இயேசுதான். பரலோகத்துக்கு வழி இயேசுதான். அவரால் அன்றி வேறு ஒருவரால் ரட்சிப்பில்லை, மீட்பில்லை, விடுதலையும் இல்லை. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் ஆண்டவர் சொல்லுகிறார். இயேசுகளை நேசிக்கிறார். இயேசு இடத்தில் வாருங்கள், அவர் நிச்சயமா உங்க வாழ்க்கையை மாற்றுவார். அவரிடத்தில் வந்து ஜெபம் பண்ணிக் கொள்ளுங்கள். எந்த பிரச்சனைனாலும் இயேசு உங்களை விடுதலை கொடுத்து உங்களை நிச்சயமா ஆசீர்வதிப்பார், அவர் உயர்த்துவார். எங்கெல்லாம் வெக்கப்பட்டு போனீர்களோ, எங்கெல்லாம் தலை குனிந்தீர்களோ, எங்கெல்லாம் இயேசு தலை நிமிர பண்ணுவார். இந்த பூமியில யார் கைவிட்டாலும் இயேசு கைவிடவே மாட்டார். நான் வாழ்கிற காலம் மிகவும் கடைசி காலம், கொடிய காலம். ஆண்டவர் இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். இது கலியுக காலம்னு சொல்லுவாங்க. அதான் கடைசி காலம். உலகத்தில் அநேக அழிவுகள், ஆபத்துகள்லாம் வந்து கொண்டிருக்கிற செய்திகளை பார்க்கிறோம். வரப்போகிற அழிவுக்கும் நித்திய நரகத்துக்கும் தப்பித்துக் கொள்ள இயேசு கிறிஸ்து ஒருவரே ரட்சகர், இயேசு கிறிஸ்து ஒருவரே வழி. வரப்போகிற அழிவுக்கும் நித்திய நரகம் தப்பித்துக் கொள்ள ஆண்டவர் இயேசுதான் ஒரு ரட்சகராய் இருக்கிறார். அவர் தான் வரப்போகிற அழிவுக்கும் நித்திய நரகத்தை தப்பித்துக் கொள்ள செய்வார். ஆண்டவர் மேல உங்க பாரத்தை வைங்க, உங்க கவலை வைங்க. இயேசப்பா நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அப்பா, அன்பின் தெய்வமே, இந்த கிராமத்தை ஆசீர்வதியும். இந்த புதிய ஆண்டிலே நன்மை கிருபை தொடரட்டும். யாரெல்லாம் கண்ணீரோடு, கவலையோடு, வேதனையோடு இருக்கிறாங்களோ, கஷ்டத்தோடு இருக்கிறாங்களோ, வாழ்க்கையில் இருக்கிற தடைகள், போராட்டத்தெல்லாம் மாற்றி இந்த கிராமத்தை ஒவ்வொரு சிறுவர், வாலிபர், பெரிய அத்தனை பேரையும் ஆசீர்வதிங்க. இந்த கிராமத்தில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க. தூக்கம் இல்லாம கஷ்டத்தோடு, கவலையோடு, போராட்டத்தோடு இருக்கிற விடுதலை தாரும். ஆண்டவரே, உங்க கண்ணீரெல்லாம் துடையும், பாதுகாத்துக் கொள்ளும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.